வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை யமகண்டம். இன்றைய சூலம் மேற்கு திசை, அதற்கு பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு சூரிய உதயம் நிகழும். இன்றைய திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை பிரதமை திதி, அதன் பிறகு துதிவியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை மிருகசீரிட நட்சத்திரம், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை கிமிஸ்துக்கினம் கரணம், அதன் பிறகு இன்று மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை பவகரணம், அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்த சந்திராஷ்டமம். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா?
சந்திராஷ்டமத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய கிடையாதுங்க. என்னென்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே இந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. சரிங்களா? அதற்காக நீங்கள் மன வருத்தம் பட வேண்டியதில்லை. அதற்காக உங்களுடைய ரெகுலராக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் ரொட்டீன் ஒர்க் எல்லாமே நீங்கள் செஞ்சிட்ருக்கலாம். அதில் எந்த விதமான தவறும் நேராது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மன தைரியமும் உறுதியும் ஏற்படக்கூடிய மிக அருமையான நாளுங்க. நம்மளாலையும் முடியும், இதுக்கு அடுத்தவங்க துணை தேவையில்லை, நம்மளால் எல்லாம் செய்ய முடியும் என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். அப்போ மனதில் ஒரு வித கவலை, என்னால் முடியுமா முடியாதா அப்படிலாம் நினச்சிட்டு இருந்த நீங்கள் இனி அது மாதிரி நிலைமை ஏற்படாது. தைரியம் வந்துருச்சு உங்களுக்கு. மலையை பிரட்டி வச்சா கூட தூக்க முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கக்கூடிய மிக சிறந்த நாள் உங்களுக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்கள் இன்றைய நாள் பிறரை எதிர்பார்த்து உதவிக்கு காத்திருந்தீங்க, அவங்க வரலை, அதனால் இந்த முயற்சி செய்கிறீங்க. இது என்னைக்கும் உங்களுடைய பலத்தை நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மேஷ அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒற்றுமைகள் கூட கூடி வரும் இன்னைக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். அலைச்சலால் மன வருத்தமும் கூட வரும். சரிங்களா? ஆனால் மதியம் வரலையும் தான் இந்த நிலைமை நீடிக்கும். மதியத்துக்கு பிறகு அந்த அலைச்சலால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் ரிஷபராசி அன்பர்களுக்கு மனத்தோய்வு மதியம் வரை, அதன் பிறகு சந்தோஷம். ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான கலர் பிரவுன் கலர்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் இனி உங்களை தீண்டாது. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகள் இன்றைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், செய்தொழிலில் அக்கறை, ஒரு ஈடுபாடு இதெல்லாம் அன்னைக்கு உங்களுக்கு தோணும். அது மாதிரி நீங்கள் தோணி இருந்ததுன்னா உங்களுக்கு ஆரம்பத்திலேருந்து இது வரலையும் நீங்கள் நிறைய ஜெயிச்சிருக்கலாம். அலட்சிய போக்கு மாறக்கூடிய நாளாகவும் மதி நுட்பம் பெறும் நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அலுவலக பணியில் இருப்பவர்கள் அடுத்தவர்களிடம் குறை எதுவும் சொல்லாதீர்கள். குறை சொல்லாமல் இருந்தீங்கன்னாக்க இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக மாறும். அடுத்தவர் மீது பொய் பிரச்சாரம் செய்யாதீங்க. இதை ரெண்டும் இன்னைக்கு நீங்கள் கவனிச்சுக்கணும் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் அதிகமாக செலவு செஞ்சிருவீங்க, அதை நினைவில் படுத்திக்கிங்க. சிக்கனம் தேவை, இக்கணம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிக அதிக அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணத்துக்கு வலிமை உண்டு எனவும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சிம்ம ராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சிறு பிரச்சனைகள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை இந்த பிரச்சனையை தவிர்க்கணுன்னா மன அமைதி தேவைப்படுங்க. அதற்கு யாரிடமும் நீங்கள் இன்றைய நாள் சண்டையிடாமல் இருக்கணும். கோபத்தை எதிர்கொள்ளாமலும் கோபப்படாமலும் உங்களுடைய வேலையை மட்டும் பார்க்கணும். அடுத்தவங்க வேலையில் நீங்கள் ஈடுபாடு என்பது இன்றைக்கி இருக்கக்கூடாது இந்த கடகராசி என்பர்கள். அது மாதிரி இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது ஒரு நாளாகவே அமையும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன சந்தோஷம் அடையக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் உங்கள் குடும்பத்தில் அனைவருடைய தேவையும் பூர்த்தி பண்ணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? குழந்தைகளால் சந்தோஷம் கிடைக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களின் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறம். மகராசி மகர மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் ஆதாயம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாக, சிறு வணிகர்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புது புது வசதிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகம் சாதகமாக இருக்கும் உங்களுக்கு. ஆமாங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தன சேர்க்கை ஏற்படக்கூடிய நாளாகவும் பண வரவு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். நீண்ட நாள் வரவேண்டிய பணம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இதுவரை நீங்கள் பார்க்க போனீங்கன்னா அவங்க ஒதுங்கி போடுவாங்க. ஆனால் இன்றைய நாள் உங்களை தாங்க நான் பார்க்க வந்தேன்னு எதிர்தண்டே வந்து உங்களுக்கு அந்த பணத்தை, உங்களுடைய பணத்தை கொடுத்து உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துவாங்க. ஆமாங்க, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு புதிய உறவினர்கள் அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய நாள் உங்களுக்கு அடுத்தவர் மீது கொஞ்சம் பரிவு எடுத்துப்பீங்க. அது அது உங்களுடைய சுபாவம். ஆனால் அந்த பரிவால் உங்களுக்கு பல சிக்கல்கள் பின்னாடி வரும் என்பதை நினைவில் கொள்ளணும். யாருக்கும் அடைக்கலம் கொடுக்க வேண்டாம். இந்த துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் அடைக்கலம் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்டமான கலர் உங்களுக்கு ஊதா கலருங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் நிதானம் கொஞ்சம் தேவைப்படுங்க.
விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அரசு மற்றும் தனியார் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய நாளாகவும், உங்களுடைய துணை துணைவியார் அல்லது துணை உங்களுக்கு உதவி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி இந்த நாளில் ஒரு விஐபியோட சந்திப்பும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் அதி முக்கியமான நாள்னு உங்களுக்கு இருக்குங்க கணக்கில். விருட்சக ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறரை அனுசரித்து சென்றீங்கன்னா இன்றைக்கி ஆச்சரியப்படுவீங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு கோபம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும், கோபம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கோபத்தை குறைக்கணும், வார்த்தையை தவிர்க்கணும். சரியா? வார்த்தையை தவிர்த்தாவே கோபம் மாறிவிடும் என்பதுதான் உட்கருத்து. அதனால் இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்கள் யார் மீதும் கோபப்படாமல் இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே மாறும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சரிங்களா? விசாக மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் தடைகள் யாவும் நீங்கி வெற்றிக்கு வழி விடுகிற நாளாக அந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நாள் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பகை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் நீங்கள் யாரிடமும் விவாதம் என்பதை தவிர்த்துருங்க. அது மாதிரி யாரையும் திட்ட வேண்டாம், யார் மீதும் கோபப்படாமல் இருந்துக்குங்க. இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு பகை வருவதால் சில இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க.
பொருள் இழப்பு தான், ஆனால் இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை மகர ராசி அன்பர்கள் யார் மீதும் கோபம் கொள்ளாமலும் கொஞ்சம் பொறுமையே கடைப்பிடிக்க வேண்டியது இந்த நாளில். அப்படி பிடிச்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமையும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பயணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள் வருகை இன்னைக்கு ஏற்படுறதுக்கு சாத்தியம் உண்டு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் உங்களுடைய செயல் திறன் வேகம் பெறும் நாளாகவும் இந்த நாள் இருக்கும். நீங்கள் அலுவலகத்தில் ப பணிபுரிஞ்சிங்கன்னா எல்லாரும் மாலை நாலு மணிக்கு சப்மிட் பண்ண போகிறாங்க அந்த ஃபைலன்னா, நீங்கள் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கே சப்மிட் பண்ணிவிட்டு உங்களுடைய துரித வேலையை காட்டி மற்றவங்கள்ட்ட மேலதிகாரிகிட்ட பாராட்டு வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பும் குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இதனால் அமையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தாரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால் அதற்கு எதிர்மறையான தோல்வி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சிந்தித்து செயல்படணும். கை பைசா கொஞ்சம் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது, கவனம் தேவைப்படுதுங்க. இது ரெண்டும் உங்களுக்கு இன்றைக்கி முக்கியம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் யார்கிட்டையும் விவாதமாக நடந்துக்காதீங்க, விவாதம் பேசாதீங்க. உத்திரட்டாதி நட்ச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடுத்தவங்களை இன்றைக்கி அனுசரித்து போனாதான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு நாள் மாற்றங்கள் நிகழக்கூடிய நாளாக, மனசே மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுடன் துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.